ஓம் சிவாய நமக. ஓம் மாறுபடியப்பனே போற்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ஜோதிடத்தில் துலாம் ராசியை பற்றி பார்க்க இருக்கிறோம். துலாம் ராசி அன்பர்களே, முக்கியமான வீடியோ, உங்களுக்கான வீடியோ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் ஏழுக்கூடிய திருமண ஸ்தானாதிபதியும் அந்த செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த பூமி காரகன் என்று அழைக்கப்படும் அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றுள்ளார். தற்போது 16/1/2026 தேதி அதிகாலை 4 மணி 36 நிமிடத்தில் உச்சம் பெற்றுள்ளார். அந்த செவ்வாய் உடன் மற்றொரு கிரகம் உங்களுக்கு யோக கிரகமான சுக்கிரனும் புதனும் அழகாக அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானும் அழகாக 4 கோள்கள் அழகாக சங்கமமாகியுள்ளது. அந்த சூரிய பகவான் உங்களுக்கு உங்கள் அந்த மகர ராசிக்கு தனுசு ராசியிலிருந்து பயிற்சி ஆகியுள்ளார் 14 ஜனவரி 2026 தேதி. அந்த புதன் பகவான் 17 ஜனவரி 2026 தேதி பயிற்சி ஆகியுள்ளார். அந்த சுக்கிர பகவான் 13 ஜனவரி 2026 தேதி 4 கோள்கள் அழகாக சங்கமாகியுள்ளது. மற்றும் ராகு பகவானும் சந்திர பகவானும் கும்ப ராசியில் சங்கமம். சனி பகவான் உங்களுக்கு அந்த ஸ்தான மகர ராசிக்கு ஸ்தான அதிபதியான சனி பகவான் மீனத்தில் உட்கார்ந்துள்ளார். உங்க மகர ராசிக்கு உங்களுக்கு அந்த உச்சம் பெற்ற வீட்டுக்கு அந்த குரு பகவான் வக்ரநிலையில் அமர்ந்துள்ளார். ஆக மொத்தம் நண்பர்களே, உங்களுக்கு துலாம் ராசிக்கு அழகாக கிரகங்கள் தற்போது அழகான நிலையில் அமர்ந்துள்ளது. உங்களுக்கு யோகங்களும் நன்மைகளும் செய்யக்கூடிய இடத்தில் அழகாக இந்த காலம் உங்களுக்கு இந்த ஆண்டு பொற்காலமும் வளர்ச்சி நோக்கி நகரும் காலகட்டம் நடைமுறையில் உள்ளது. இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டம் துன்பமும் விலகக்கூடிய காலகட்டம் அனைத்தும் விலகி சென்று உங்களுக்கு நன்மையே நடக்கக்கூடிய காலம் தேடி வரும். நீ நடக்கக்கூடிய ஆண்டும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நடைமுறையில் நடக்கும் ஆண்டும் உங்களுக்கு சாதகமாக நிலையில் உள்ளது. நண்பர்களே, மிஸ் பண்ணாமல் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி படிப்படியாக நீங்கள் முன்னேறுவது, உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். துலாம் ராசி நண்பர்களே, சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் நீங்கள். சுக்கிர பகவான் யார்? ஆடம்பரத்துக்கு அதிபதி. கோல்டு, தங்கம், வைரம், பிளாட்டினத்துக்கு சொந்தக்காரர் அந்த சுக்கிர பகவான். ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் அழகாக அமர்ந்து அவர் தசைக்காலம் அழகாக வந்துவிட்டால் 20 வருட தசைக்காலம் மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு பங்களா, சொகுசு காரு, தனம், செல்வம், புகழ், ஆடம், பிளாட்டினம், தங்கம், வைரம் அனைத்து குமிச்சு வீடு முறை வைக்க இடமில்லாமல் பல பேங்க் பல அக்கௌண்டில் வைத்திருப்பதை பார்க்க முடியும். பண மழையில் நனைவதை பார்க்க அந்த அளவுக்கு அந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் நீங்கள் துலாம் ராசி என்பர்களே. நீங்கள் காதல் விஷயங்கள் இயற்கையாகவே நாட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு கவர்ச்சியானவர், நீங்கள் அழகானவர்கள் நீங்கள் என்று போற்றக்கூடியவர் நீங்களே அவர்கள்.
உங்களுடைய எண்ணம் நண்பர்களை என்றும் உங்களுடைய பிறப்பிலே உங்களுடைய எண்ணம் ஒரு அழகாக இருக்கணும், ஒரு டிசிப்ளின் ஃபாலோ பண்ணணும். மற்றவர்களை சீ என்று சொல்லக்கூடாது என்ற நிலையில் உங்களுடைய உணர்வும் உள்ளமும் மனதில் அப்படி ஒரு எண்ணமும் தோன்றிக்கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் ஒரு தலை நிமிர்ந்து அழகாக இருக்க வேண்டும். மற்ற நம்மளுக்கு யாரும் நம்மளை விலகி பார்க்கக்கூடாது. நம்மளை பார்த்தாவே நம்மளை அனைவரும் விரும்ப வேண்டும். அந்த எண்ணம் அந்த இயற்கையாக உங்கள் உடலில் இருக்கும் அந்த எண்ணம். அப்படிப்பட்ட நீங்கள் துலாம் ராசிக்கு சொந்தக்காரனான நீங்கள் சமநிலை வாழ்க்கையை சமநிலை என்ற கொள்கையோடு இருப்பவர்கள். நீங்கள் எதிலையும் தாற்றம் அதிகமாக குறைவான இடத்தில் இருக்கக்கூடாது, உச்சத்தில் இருக்கக்கூடாது. நடுநிலை என்ற அந்த சந்தோஷமான வாழ்க்கையை கடைப்பிடிப்பவர் நீங்கள். அதிகமான ஆசையும் வேண்டாம் எனக்கு தளர்ந்து ஒருத்தவங்க நம்மளை கீழ்படி அவருக்கு கீழ் அடுக்கி இருக்கக்கூடிய அந்த தாழ்வான வாழ்க்கையும் எனக்கு வேண்டாம். அனைவரும் சமம் என்ற வாழ்க்கையை நடத்துபவர் நீங்களே அவர்கள் நண்பர்களே. அனைவரையும் மதிக்கக்கூடிய, அனைவரும் சமநிலை என்ற போற்றக்கூடியவர் நீங்கள். அப்படிப்பட்ட நீங்கள் அழகானவர்கள், அன்பானவர்கள் நீங்கள் நண்பர்கள். ராஜதந்திரம் உடையவர்கள் நீங்களே அவர்கள். இந்த பூ உலகில் சாதிக்க பிறந்தவர் நீங்கள். புத்திசாலித்தனம் உடையவர்கள் நீங்களே அவர்கள் நண்பர்களே. உங்களுடைய அறிவும் ஆற்றலும் மிக சிறப்பாக இருப்பதை பார்க்க முடிய நுண்ணறிவும் பகுத்தறிவு நீங்கள் ஆராய்ந்து அறிவதும் அந்த ஆற்றலையும் உரியவரே நீங்களே அவர்கள் நண்பர்களே. பணம் சம்பாதிப்பதிலும் கவனம் அதிகமாக வைத்திருப்பீர்கள் நீங்கள். உங்களுடைய துலாம் ராசி தராசு ஆகும். ஆகையால் தராசு என்றால் நான் நீதிக்கு நேர்மையும் சமம் என்று பார்க்கக்கூடிய அந்த தராசு நீங்களே அவர்கள். அப்படிப்பட்ட தராசு நீதிமான், நீதியை நிலைநாட்ட எந்த எல்லைக்கும் செல்பவர். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு தனஸ்தானாதிபதியான அந்த செவ்வாயும் திருமண ஸ்தானாதிபதி அந்த செவ்வாயும் உச்சம் பெறும் பட்சத்தில் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை செய்வார் என்பதை பார்த்து விடலாம். இரண்டாம் வீட்டு அதிபதியாவர் அந்த துலாம் ராசிக்கு இரண்டக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான் ஆவார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு யார் அந்த துலாம் ராசிக்கு இரண்டு கூடியவன் இந்த செவ்வாய் பகவான், அந்த இரண்டு கூடியவனும் வருவார். உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாகவும் அந்த செவ்வாய் பகவான் வருவார். தற்போது உங்களுக்கு இந்த உங்களுடைய துலாம் ராசிக்கு நான்காம் வீட்டில் உச்சம் பெற்றுள்ளார். 16/1/2026 தேதி உச்சம் பெற்ற அதிகாலை 4:36 உச்சம் பெற்றுள்ளார் அவர். அவருடைய 4 கிரகங்கள் அழகாக சங்கமமாகியுள்ளது. உங்களுக்கு துலாம் ராசிக்கு யோக கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த துலாம் ராசி அதிபதியும் சுக்கிரனும் உங்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி என்ற அதிபதியான புதனும் அழகாக சங்கமமாகியுள்ளார் அந்த இடத்தில். மற்றொரு கிரகமான உங்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனும் அமைந்துள்ளார். உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் உங்களுக்கு மேசத்துக்கு அதிபதியான அந்த திருமண ஸ்தானாதிபதியும் உச்சம் பெற்றுள்ளார். அப்படி உச்சம் பெறும் பட்சத்தில் இந்த தனஸ்தானம் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு என்ன செய்வார்? தனஸ்தானத்துக்கு யார்? தனஸ்தானத்துக்கு இவர் மூன்றில் மறைந்திருந்தாலும் நன்மை செய்வார். ஏனென்றால் அவர் இயற்கையாகவே ஆறுக்குடிய பாவராக வருவார் அந்த தனஸ்தானத்துக்கு. அந்த அப்படிப்பட்ட பாவர் ஒரு பாவ கிரகம் 3, 6, 10, 11, 11ஆம் இடத்தில் உட்கார்வது சிறப்பான இடமாக கருதப்படும். 3, 6, 10ஆம் இடம் கூட வேண்டாம் நண்பர்களே. 3, 6, 11ஆம் இடம், அந்த 3 இடம் சிறப்பான இடமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த அதிபதி ஒரு இயற்கையாகவே ஒரு பாவராக பார்க்கப்படும் இவர் அந்த அந்த செவ்வாய் பகவான். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மூன்றாம் உங்களுடைய தனஸ்தானத்துக்கு மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றுள்ளார். உச்சம் பெறும் பட்சத்தில் உங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய பாக்கியம் மூன்றாம் தனஸ்தானத்துக்கு உண்டான பாக்கியம் அனைத்தும் கொடுப்பார். அந்த தனஸ்தானத்துக்கு உங்களுக்கு தனம் செல்வம் நிலையாக சேரும் ஒரு பாக்கியம் கொடுப்பார். உங்களுக்கு சேவிங் அதிகரிப்பதை பார்க்க முடியும். நீங்கள் சேமித்து வைப்பதை பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனை ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்குவதை பார்க்க முடியும். படிப்படியாக ஒரு உயர்வை கொடுப்பார் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு. அந்த செவ்வாய் பகவானுடைய யோக கிரகமான உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் உட்கார்ந்த வீட்டுக்கு உச்சம் பெற்ற வீட்டுக்கு முதல் தர யோகாதிபதியான அந்த சுக்கிரன் பாருங்கள், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான உங்களுக்கு அந்த புதன் பாக்கியாதிபதி வருவார். அந்த புதன் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், பாக்கியாதிபதி உங்க வீட்டுக்கு சுகஸ்தானாதிபதி. அந்த உட்கார்ந்த வீட்டுக்கு சுகஸ்தான 4 கூடியவனும் அந்த உட்கார்ந்த வீட்டுக்கு லாபாதிபதியும் வருவார் அந்த அந்த செவ்வாய் பகவான். இந்த மூன்று கோள்கள் அழகாக சங்கமமாகியுள்ளது. இந்த சூரியன் ஒரு விதத்தில் அஷ்டம ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் உட்கார்ந்த வீட்டுக்கு உங்கள் துலாம் ராசிக்கு யோகாதிபதி லாபாதிபதியும், உங்கள் துலா ராசிக்கு 2 கூடியனும், துலாம் ராசிக்கு 7 கூடியனும், உங்கள் துலாம் ராசிக்கு யார் வருது? சுக்கிரனும் புதனும், பாக்கியாதிபதி புதனும் துலாம் ராசி அதிபதியாகவும் வருவார். 4 கோள்களும் துலாம் ராசிக்கு கெடாமல் உட்கார்ந்திருக்கிறார்கள். உங்களுக்கு துலாம் ராசிக்கு மற்றொரு கிரகமான உங்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் ஆறில் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு 6 கூடிய 3 6 கூடிய என்று சொல்லக்கூடிய இந்த 6 கூடிய உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் வக்ரநிலையில் அமரப்பட்டு ஐந்தாம் பார்வை இந்த விருச்சிகத்தை பார்ப்பார். சாரி, ஐந்தாம் பார்வையை துலாம் ராசியை பார்ப்பார். சாரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குருவும் பார்வையை அமர்ந்துள்ளதால் உங்களுக்கு தற்போது நடக்கும் காலம் சிறப்பான காலகட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிற நண்பர்களே. இந்த துலாம் ராசிக்கு இரண்டாம் ஸ்தானம் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி உச்சம் பெற்ற பட்சத்தில் குடும்பத்தில் அமைதி ஏற்படுவதை பார்க்க குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம் வந்து தனஸ்தானமும் குடும்பஸ்தானமும் வாக்குஸ்தானமும் கருதப்படுகிறது. அந்த இரண்டாம் இடம் குடும்பத்துக்கு குடும்பஸ்தானம் என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுவதை பார்க்க முடியும், சந்தோஷம் ஏற்படுவதை பார்க்க முடியும்.
சந்தோஷம், குடும்பத்தில் அமைதி நிலைநாட்டவும் அமைதி ஏற்படுவதும் பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த சந்தோஷம் மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பதையும் பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் பெரியோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும் காலம் உங்களுடைய நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. நேர்மையான வழியில் சென்று முன்னேறும் பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிட்டும். பேரும் புகழும் கௌரவமான வாழ்க்கை வாழ்வதையும் அந்த வாழ்க்கையை படிப்படியாக அந்த வாழ்க்கையில் மேம்படுவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில். கண்டிப்பாக இந்த தனம் செவ்வாய் உச்சம் பெற்றுள்ள செவ்வாய் பகவான் உங்களுக்கு அந்த தனஸ்தானத்துக்கு மூன்றில் உச்சம் பெற்று பட்சத்தில் உங்களுக்கு இந்த யோகங்கள் அனைத்தும் கிடைத்தே தீரும் நண்பர்களே. திருமணஸ்தானம் எழக்கூடிய அந்த அதிபதியான அந்த திருமணஸ்தானத்துக்கு அவர் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற அந்த 4ஆம் பார்வை திருமணஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு திருமணத்தையும் நடத்தி வைப்பார் அந்த செவ்வாய் பகவான். இதுவரை வரன் பார்த்திருப்ப, இதுவரை சந்தோஷம் இன்றி திருமணத்தில் தடைகள், பிரச்சனை தள்ளி போவது, திருமணம் நடைபெறாமல் 30 வயதிற்கு 35 வயதிற்கு மேற்பட்டவர்கள் எவ்வளோ பேர் மனதளவிலும் தங்களுடைய உடல் அளவிலும் பிரச்சனை ஏற்படுவதையும் உள்ள பாதிப்பு ஏற்படுவதையும் புண்படுவதையும் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இனிமேல் அப்படி நடக்காத நண்பர்களே. உங்களுக்கு அந்த திருமண ஸ்தானாதிபதி உங்கள் திருமண ஸ்தானத்துக்கு உச்சம் பெற்றுள்ளார். திருமண ஸ்தானத்துக்கு 10ஆம் வீட்டு உட்கார்ந்து 10ஆம் வீட்டில் உச்சம் பெற்று 4ஆம் பார்வை மேச ராசியை பார்ப்பார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. துலாம் ராசிக்கு 4ல் உட்கார்ந்து உங்கள் திருமண ஸ்தானத்துக்கு 10ஆம் இடத்தில் உட்கார்ந்து 4ஆம் பார்வையை பார்ப்பார், அந்த மேச ராசியை பார்ப்பார். அப்போ நல்ல ஒரு திருமண ஸ்தானத்தை ஸ்தானாதிபதி உச்சம் பெற்று திருமண ஸ்தானத்தை பார்க்கும்போது நல்ல ஒரு திருமண வாழ்வு ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் சீரும் சிறப்பாக அமையும் இந்த காலம் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தில் ஒரு நல்ல ஒரு கண்டிப்பாக கைகூடி வருவதை பார்க்க முடியும். நல்ல குணம், நல்ல ஒழுக்கம் கொண்ட வாழ்க்கை துணை அமைவதையும் பார்க்க முடியும். நல்ல ஒரு உங்களுடைய குடும்பம் பெண் வீட்டாரும் சரி ஆண் வீட்டாரும் சிறப்பாக ஒற்றுமையோடு இருப்பதையும் ஒற்றுமையோடு சேர்ந்து திருமணம் நடத்தி வைப்பதை பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் நல்ல புரிதல் இருக்கிறோம், குடும்பத்தாருக்கும் இருக்கும், இருவருக்கும் இருக்கும். திருமண பெண்ணுக்கும் ஆணுக்கும் நல்ல புரிதல் இருப்பதை பார்க்க முடியும். பொறுமை, நிதானம், அன்போடு இருப்பதையும் பார்க்க முடியும். இருவரும் ஒரு அந்யோன்ய வாழ்க்கை வாழ்வதையும் சிறப்பாக வாழ்க்கையும் ஏற்படுவதை பார்க்க முடியும். திருமணம் தாமதம், திருமணத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் படிப்படியாக குறைவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். துணைக்கு நல்ல வேலை கிடைப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம், திருமணம் ஆகி அதன் பிறகு ஒரு முன்னேற்றம் ஏற்படுவது இந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த செவ்வாய் பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு அனைத்து இந்த யோகமும் கிடைத்தே தரும் இந்த காலம், இந்த ஆண்டு. இதுவரை வரன் அமையாதவர்களுக்கு கண்டிப்பாக வரன் அமைந்தே தீரும். உங்களுக்கு திருமணம் ஆனவர்களுக்கு சிறிய சிறிய பிரச்சனை அனைத்து குடும்பத்தில் சிறிய சிறிய விரிசல் ஏற்பட்டிருக்கலாம். சிலருக்கு கணவர் மனைவிகளே சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் சில குழப்பங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலகட்டம் நடைமுறையில் உள்ளது. உங்களுக்கு சரியாகி குடும்பத்துடன் ஒன்றாக கூடி ஒன்றாக வாழும் பாக்கியம் கிட்டும் காலம் இது. குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிகழ்வதும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதையும் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். துலாம் ராசி என்பர்களே, கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தியே தீரும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நண்பர்களே, உங்களுக்கு அந்த செவ்வாய் துலாம் ராசிக்கு 4 உச்சம் பெற்று மற்ற அவர் பார்க்கும் வீடான எந்த வீட்டை பார்ப்பார்? இந்த வீட்டில் உச்சம் பெற்று அவருடைய பார்வை 7ஆம் வீட்டை பார்ப்பார். அந்த 7ஆம் பார்வை இந்த கடகத்தை பார்ப்பார். உங்கள் வீட்டுக்கு 10ஆம் வீடாகும். 10ஆம் வீட்டுக்கு அந்த பார்வைப்படும்போது இந்த 10ஆம் வீட்டுக்கு முதல் தர யோகாதிபதி அந்த செவ்வாய் வருவார். எப்படி என்றால் இந்த 10ஆம் வீட்டை கை பாருங்கள். 10ஆம் வீட்டுக்கு 5 குடியனும் 10ஆம் வீட்டுக்கு 10 குடியனும் வருவார். சிறப்பான ஒரு பாக்கியாதிபதி உங்களுக்கு அந்த முதல் தர யோகாதிபதி அந்த செவ்வாய் வருவார் 10ஆம் வீட்டுக்கு. அப்படிப்பட்ட கடக ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் வீடும் அல்ல. இப்படி 10ஆம் வீட்டை துலாம் ராசிக்கு கடகராசி 10ஆம் வீட்டை பார்க்கும் பட்சத்தில் 10ஆம் வீட்டுக்கு ஏற்படுகிற யோகத்தையும் முதல் தர யோகாதிபதியாக 10ஆம் வீட்டுக்கு வருவதால் உங்களுக்கு தர வேண்டிய அனைத்தும் பாக்கியம் கொடுத்தே தருவார். 10ஆம் வீட்டுக்கு கடக ராசிக்கு 5 கூடிய 10 கூடிய முதல் தர யோகாதிபதி உச்சம் பெற்று கடக ராசியை பார்க்கும் பட்சத்தில் புதிய உங்களுக்கு 10ஆம் வீடு என்பதால் துலாம் ராசிக்கு 10ஆம் வீடு, 10ஆம் வீட்டுக்கு 5 கூடிய நன்றாக புரியாதவர்கள் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். 10ஆம் வீட்டுக்கு 5 கூடிய 10ஆம் வீட்டுக்கு 10ஆம் அதிபதி முதல் தர யோகாதிபதி வருவார். அப்படிப்பட்ட கிரகம் உச்சம் பெற்று நேரடி பார்வையில் பார்ப்பதால் உங்களுக்கு 10ஆம் வீட்டுக்கு நல்ல ஒரு பதவி ஏற்பதை, பதவி உயர்வு ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். நிலையான வேலையை கிடைப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். புதிய ஒரு தலைமை பொறுப்பு கிடைப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு அதிகாரம் இந்த காலகட்டத்தை கொடுத்தே தருவார். வேகமாக செயல்படுவதையும் வேகமாக உங்களுடைய ஆற்றல் விவேகம் முன்னேறுவதையும் விவேகத்தால் நீங்கள் முன்னேறுவதையும் பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் வேலையில் மாற்றம் ஏற்படுவதையும் பார்க்க முடியும். ப்ரொமோஷனால் நீங்கள் ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடம் செல்வதையும் பார்க்க முடியும். இல்லைனா அதே இருக்கும் இடத்தில் ஒரு ப்ரொமோஷன் கிடைத்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமும் நிலைநாட்டுவதையும் கிடைப்பதையும் பார்க்க முடியும். இதுவரை வேலை இல்லாதவர்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வேலை கிடைத்தே தீரும். உங்களுடைய வீட்டுக்கு கடக ராசிக்கு இந்த 10ஆம் வீட்டுக்கு கடக ராசிக்கு உங்களுடைய உச்சம் வீட அதிபதியான செவ்வாய் முதல் தர யோகாதிபதி உச்சம் பெற்று நேரடி பார்வை பார்ப்பதால் துலாம் ராசிக்கு 10க்கு கிடைக்கக்கூடிய யோக்கியம் பாக்கியம் அனைத்தும் கிடைக்கும். உங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்தே தீரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, மிஸ் பண்ணாமல் இருங்கள். பேரும் புகழும் மதிப்பும் கூடக்கூடிய காலகட்டம் நடைமுறையில் உள்ளது. பேரும் புகழ் கிடைத்து நீங்கள் உயர்ந்த உச்சத்தில் கௌரவமாக நிலைத்திருப்பதை பார்க்க முடியும். மேல் அதிகாரிகளுடன் ஒற்றுமையும் ஆதரவும் உங்களுக்கு மதிப்பும் கிடைப்பதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். அதிகரிப்பதையும் பார்க்க முடியும். சிந்தனை ஆற்றலை மேம்படுவதையும் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் உங்களை ஆற்றல் விவேகம் வேகமாக செயல்படுவதையும் பார்க்க முடியும்.
நிலையான வெற்றி உங்களுக்கு கூடி வருவதை கண்டிப்பாக அந்த காலம் ஏற்படுத்தியே தீரும் நண்பர்களே. அழகாக உங்களுக்கு இந்த 4ஆம் வீட்டை துலாம் ராசிக்கு உச்சம் பெற்று வந்து உங்களுக்கு 10ஆம் வீட்டை செவ்வாய் பார்க்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த பாக்கியம் அனைத்தும் விட்டு கிட்டே தீரும். அடுத்த வீடான உங்களுக்கு 7ஆம் பார்வையை செவ்வாய் பகவான் மற்றொரு பார்வையை உண்டு. 8ஆம் பார்வையை அவருக்கு உண்டு. அந்த 8ஆம் பார்வை யாரை பார்ப்பார்? லாபஸ்தானத்தை பார்ப்பார். உங்களுக்கு லாபஸ்தானம், உங்களுக்கு லாபஸ்தானம், லாபஸ்தானாதிபதி ஒன்றோடு கூடி அந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து அந்த லாபஸ்தானத்தை பார்க்கும் பட்சத்தில் திடீர் திடீர் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதிகப்படியான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும். நிறைவேறாத ஆசைகள் இதுவரை இருந்திருக்கலாம். லட்சியங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய வீட்டில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், ஒரு வெளியில் செல்லக்கூடிய ஒரு எண்ணம் அனைத்து உங்களுடைய நிலை கண்டிப்பாக நிறைவேறிய தீரும் இந்த காலகட்டத்தில். தொழில் வியாபாரம் வேகமாக வளர்ச்சி ஏற்படுவதை கண்டிப்பாக கண்கூடாக பார்க்க முடியும். நட்பு வட்டாரங்கள் மூலம் ஒரு பலன் கிடைக்கின்ற லாபஸ்தானம் நட்பு வட்டாரம் சார்ந்த ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. அந்த நட்பு வட்டாரங்களில் நீங்கள் சிறப்பாக ஒற்றுமையுடன் இருப்பதை பார்க்க முடியும். சகோதரர்கள் உங்களுக்கு லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், சகோதரர்கள் சப்போர்ட் உங்களுக்கு கிடைப்பதை பார்க்க முடியும். முடிவெடுக்கும் திறனும் வேகமும் அதிகமாக இருப்பதை கண்டிப்பாக இந்த காலகட்டம் கொடுத்தே தீரும். உங்களுக்கு போட்டிகளில் வெற்றி தலை நிமிர்ந்து நிற்பதை பார்க்க முடியும். சட்ட வழக்குகள் எதுவாக இருந்தாலும் வெற்றியே வெற்றி உங்களுக்கு அனைத்திலும் தூளாக்கி எதிரிகளை ஓடவிடும் காலகட்டம் நடைமுறையில் உள்ளது. உங்களுக்கு அரசியல் பேரும் புகழும் உயர்ந்த இடத்தில் இருப்பதையும் அந்த அரசியலில் மிக கௌரவமான ஒரு உங்களை மற்றவர் புகழ்ந்து பேசுவதும் உங்களை நடத்துவதும் கௌரவமான உங்களுடைய பெயரை உச்சரிப்பதையும் கண்டிப்பாக அந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். அரசு துறைகளில் அதை சார்ந்த ஜாப் சம்பந்தப்பட்ட இடத்தில் நீங்கள் பேரும் புகழோடு இருப்பதையும் பார்க்க முடியும். உங்களுடைய 10ஆம் இடத்தையும் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் இந்த செவ்வாய் பார்ப்பதால் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தி தருவார் இந்த செவ்வாய் பகவான். உங்களுக்கு 4ஆம் இடம் திருமண ஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணமும் நன்றாக அழகாக ஏற்படுவதை பார்க்க முடியும். உங்களுக்கு இரண்டக்கூடிய தனஸ்தானாதிபதி என்பதால் குடும்பத்தில் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்கு நன்றாக பேசுவதையும் இனிமையாக பேசுவதையும் மற்றவர்கள் உங்களை பேச்சு விரும்பி உங்களிடம் ஒற்றுமையாக இதுவரை பிரிந்தவர்களும் ஒற்றுமையோடு வந்து உங்களோட சேருவதையும் பார்க்க முடியும். உங்களுடைய வார்த்தை பிடிக்காதவர்கள் கூட இதுவரை பிடிக்காமல் இருந்தவர்களும் கண்டிப்பாக இதுவரை உங்களை நெருங்கி வருவதை பார்க்க முடியும். குடும்பஸ்தானம், குடும்ப ஒற்றுமை சீருடன் இருப்பதை பார்க்க முடியும். தனஸ்தானம், தனம் குறைவில்லாத தனம், உங்களுக்கு இதுவரை கிடைக்காத தனம், செல்வம், புகழ் அனைத்தும் கிடைக்கக்கூடியது கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும் உங்களுக்கு.
அப்படிப்பட்ட காலகட்டம் உங்களுக்கு இந்த நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. துலாம் ராசி நண்பர்களே, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி, உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி பாக்கியாதிபதியும் துலாம் ராசி அதிபதியும் நன்றாக அமரப்பட்டு அந்த வீட்டுக்கு மகர ராசிக்கு கை வச்சு பார்த்தா உச்சம் பெற்று அந்த செவ்வாய் பகவான் லாபாதிபதியும் அந்த செவ்வாய் பகவான் சுகஸ்தானாதிபதியும் அந்த சுக்கிரன் 5 கூடியவனும் அந்த புதன் பாக்கியாதிபதியும் நன்றாக கவனிக்க பாக்கியாதிபதியும் வருவார். அந்த புதன் அந்த அந்த ஜீவனஸ்தானாதிபதியும் அந்த துலாம் அந்த மகர ராசிக்கு அந்த சுக்கிரனே வருவார். இந்த மூன்று குலங்கள் ராஜ குலங்கள் பின்னப்பட்டு அழகாக சங்கமாகிறது. அந்த மகர ராசிக்கு ஒரு பொற்காலம் ஏற்படும், இந்த துலாம் ராசிக்கு ஒரு பொற்காலம் ஏற்படும், அந்த ரிஷப ராசிக்கும் ஒரு பொற்காலம் ஏற்படும். மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கை உங்களுக்கு இந்த ஆண்டு கொடுத்தே தீரும் நண்பர்களே. இதுவரை கவலைப்பட்டதெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உங்களுக்கு நடைமுறையில் உங்கள் நடை பயணத்தை இதுவரை தாய்ந்து போன உங்களுடைய தளர்வான மனதை படிப்படியாக நீங்கள் முன்னேறுவதையும் படிப்படியாக கோயில் படிக்கட்டில் நாம் உயர்வதைப் போல உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயர்வதை பார்க்க முடியும். கண் கூடாக நடப்பதை பார்க்க முடியும். திடீர் திடீரென்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு இதுவரை கிடைக்காத ஒன்றெல்லாம் திடீரென்று கிடைக்கக்கூடியது அந்த பாக்கியங்கள்லாம் கண்டிப்பாக தீரும். நாம் சொல்வது அனைத்தும் அனைவருக்கும் நடந்து விடாது நண்பர்களே. சிலருக்கு வேலையில் சந்தோஷமாக இருப்பீர்கள், சிலருக்கு குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீர்கள், சிலருக்கு தனம் செல்வம் சேர்ந்தே தீரும், சிலருக்கு திருமண வாழ்க்கை நடக்காத திருமண பாக்கியம் கிட்டே தீரும். அந்த திருமண வாழ்க்கைக்கு தனம் செல்வம் சேரும் என்றால் இந்த திருமண வாழ்க்கை வேலை கிடைக்கும் அனைவருக்கும் கிடைத்து விடாது. உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு உங்க அந்த பார்க்கும் இடத்தை அந்த இடத்தை யோகமான இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு நடக்க வேண்டியது 10ல் ஒரு ஐந்தாவது ஒரு மூன்றாவது கண்டிப்பாக நடந்து மிகச் சிறப்பாக இருப்பதை பார்க்க முடியும். நாம் இந்த பூ உலகில் என்ன தேவை நண்பர்களே? நல்ல ஒரு திருமணம், நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு புத்திர பாக்கியம், நல்ல ஒரு தாம்பத்திய சுகம், நல்ல ஒரு வேலை. இதை கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையை ஓட்டி விடலாம், நன்றாக அந்த பூ உலகில் வாழ்ந்து விடலாம். இதில் 10ல் இதை விட நமக்கு தனம், செல்வம், ஆடம்பர வாழ்க்கை, வண்டி, காரு, பைக்கு, ஒரு பெரிய மிகப்பெரிய வேலை நம்மளுக்கு தேவையே இல்லை நண்பர்களே. தேவையானது மட்டும் கிடைத்த அந்த உலகில் அழகாக சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம். நல்ல ஒரு வேலை கிடைத்தால் போதும், நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை கிடைத்தால் போதும், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கிடைத்தால் போதும், நல்ல ஒரு புத்திர பாக்கியம். இந்த 4 கிடைத்து விட்டால் நீங்களாம் ராஜா. இந்த உலகில் வாழக்கூடிய ராஜாக்கள் நீங்களே அவர்கள். கோடீஸ்வரன், எப்படியாப்பட்ட கோடீஸ்வரங்களாம் அவங்களாம் தனியாக இந்த உலகில் நடக்கக்கூட முடியாது. அவனால் அவங்களாம் 10 அடியால் 50 பேர் கூட இருந்தால் தான் வெளியே வருவான், இல்லைன்னா வரவே முடியாது அவனால். நாம் அப்படி இல்லை, சுதந்திரமாக இந்த உலகத்தை சுற்றி விடலாம். அப்படிப்பட்டவர்கள் நீங்கள். இந்த 4 கிடைத்து விட்டால் சகலமும் நீங்கள் கிடைத்த மாரி இந்த பூவுலகில் வாழ்ந்து விடலாம். சந்தோஷம் குடும்பத்தில் நீங்கள் நிலைத்து விட்டாலே போதும். அப்படிப்பட்ட துலாம் ராசி என்பவர்களை உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த பூ உலகில் இப்போது இந்த நடக்கும் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஜனவரி மாதத்திலிருந்து தொடங்கிவிட்டது. உங்களுடைய யோகம் படிப்படியாக முன்னேறுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். உங்களுக்கு அனைத்து கிரகமும் சாதகமாக உள்ளது. உங்களுக்கு குரு பகவானும் சாதகமாக உள்ளார். அடுத்தது உச்சம் பெறும் ஜூன் 2க்கு பிறகு உச்சம் பெறுவார். அப்போது உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்ப்பார். மறுபடியும் தனத்தில் ஒரு பூஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கண்டிப்பாக அந்த குரு உங்களுக்கு வருகிறார். ஆகியால் கவலை வேண்டாம். இதுவரை கவலைப்பட்டதெல்லாம், இதுவரை துன்பப்பட்டது அனைத்துமே மறந்துவிட்டு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுக்க, இதுவரை நடைமுறையில் கிடைத்த ஒரு வளர்ச்சியும் புகழும் வைத்து சந்தோஷமான உங்கள் குடும்பத்தை வாழ்க்கையும் படிப்படியாக மேல் நோக்கி நகர்த்தி அந்த சந்தோஷம் குடும்பத்தோட ஒற்றுமையோடு வாழ ஒரு நம்மளுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் அப்படி வாழ வேண்டும், அனைவரும் வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் கண்டிப்பாக. இந்த நான் சொல்லுகின்ற உங்களுக்கு 10ல் 5 ஒரு 8வது 7வது நடந்தே தீரும். கண்டிப்பாக கவலை வேண்டாம், சிறப்பான வாழக்கூடிய காலம். நன்றி நண்பர்களே, நன்றி. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. கண்டிப்பாக இந்த காலம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க நம்மளுடைய வாழ்த்துக்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க, கண்டிப்பாக ஆன்சர் கிடைக்கும். நன்றி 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 நண்பர்களே.